ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம மினி ஜாங்கிரி தான் செய்ய போகிறோம். இது குழி பணியார கல்லில் தான் இது செய்கிறோம் நம்ம. இதுக்கு எண்ணெயும் அதிகமாக செல்லாது, நல்லா மொறு மொறுண்டு பேக்கரி ஸ்டைலில் கிடைக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு ஒரு நூறு உளுந்து இருந்தால் போதும், இந்த மினி ஜாங்கிரி நம்ம செஞ்சிடலாம். இப்போ ஒரு சட்டி எடுத்துக்கிறோம். அதில் நூறு கிராம் உளுந்து போட்டுக்கலாம். உளுந்து போட்டு ஒரு மூணு மணி நேரம் நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுடுவோம். இது வந்து நம்ம அரைக்கும் போது ஒன்று ஐஸ் கட்டி போட்டு அரைக்கணும், இல்லாக்கட்டி இது அப்படியே ஃப்ரிட்ஜில் ஒரு மூணு மணி நேரம் இது ஃப்ரிட்ஜிலேயே அப்படியே ஊறட்டும். இது நல்லா நான் பாருங்கள், நல்லா உளுந்து ஊறிடுச்சு. நான் இவ்வளோ நேரம் ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருந்தேன். இதை நம்ம கழுவி மிக்சியில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். இது வந்து இது நம்ம அரைக்கும் போது ஐஸ் தண்ணி இருந்தால் கூட அதை ஊற்றி நம்ம அரைக்கலாம். நான் வந்து என்கிட்ட ஐஸ் தண்ணி இல்லை, நான் அதுக்கு தான் உளுந்தியே நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அப்போ தான் நல்லா உளுந்து புசு புசுன்ட்டு நல்லா மாவு நல்லா காணும். இதை போய் நம்ம அரைச்சிட்டோம். இப்போ வந்து இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் நம்ம இதை எடுத்து வச்சுக்குவோம். எல்லாத்தையும் நல்லா ஒன்றிடாமல் எல்லாத்தையும் வலிச்சு இதில் ஊற்றிடுவோம். இப்போ வந்து இடிய அரிசி மாவு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு அது ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டால் நமக்கு நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். அதுக்கு தான் கார்ன்ஃப்ளவர் மாவு நம்ம சேர்க்குறோம். இப்போ சின்ன கொஞ்சோன்னு ஒரு சிட்டிகை நம்ம உப்பு போட்டுக்கலாம். ரொம்ப உப்புலாம் போட வேணாம். இது வந்து நம்ம கலர் பவுடர் போட்டுக்குவோம். கலர் பவுடர் வேண்டாலும் போட்டுக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் கலர் பவுடர் போட்டால் தான் இன்னும் நமக்கு நல்லாயிருக்கும். இதை நல்லா நம்ம தண்ணிலாம் ஊற்ற வேணாம், அந்த மாவுலேயே இதை நல்லா நம்ம பனைஞ்சிக்குவோம். ஒன் சைடாக பனைங்க, இப்போ பரட்டி பரட்டி பனைய வேணாம். இப்படி ஒன் சைடாக ப நல்லா பனைஞ்சாவே நல்லா மாவும் நமக்கு வந்து நல்லா புசு புசுன்னு வந்துடும். இது நல்லா கலந்துடுச்சு. இப்போ வந்து பால் கவரை இந்த மாதிரி பால் கவரை நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு டம்ளரில் போட்டு இந்த மாதிரி மாவை வந்து நம்ம அந்த பால் கவர் உள்ளார்க்க நம்ம எல்லா மாவையும் அள்ளி வச்சுடுவோம். இந்த மாதிரி அள்ளி வச்சா தான் நமக்கு வந்து கையிலலாம் ஒட்டாது. இந்த மாதிரி கரண்டியை வச்சு அள்ளிக்கலாம். அள்ளிக்கிட்டு இப்போ நம்ம வந்து ஒரு லப்பர் பேண்டு போட்டுக்குவோம். அப்புறமா நம்ம வந்து ஜாங்கிரி புளியும் போது நம்ம வெட்டி விட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ரெண்டு பையில் எடுத்துக்கிட்டேன். அது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். நம்ம சுகர் சிரப்பு தயார் பண்ணிவிடுவோம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்குவோம். அதில் ரெண்டு கரண்டி நான் ஜீனி போட்டிருக்கேன். எந்த கரண்டியால் நம்ம ஜீனி போட்டோமோ அதே அதே கரண்டியால் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். வாசனைக்காக நம்ம ஏலக்காய் ரெண்டு தட்டி போட்டுக்குவோம்.
இப்போ இதுலேயும் நம்ம கொஞ்சோண்டு ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இது ஒரு ஆப்ஷனல் தான், நீங்கள் சேர்த்துக்கங்க, இன்னும் நல்லாயிருக்கும் நமக்கு பார்க்குறதுக்கு. இது வந்து ஒரு கம்பி பதம் வந்தால் போதும், நல்லா கொதிக்கட்டும். ஒரு கம்பி பதம் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிவிடுவோம். நல்லா செக் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணுங்க. பாருங்கள், நல்லா ஒரு கம்பி இந்த அளவுக்கு வந்தால் போதும். ரொம்ப கம்பி பதம் வரக்கூடாது, சும்மா லேசாக ஒரு கம்பிக்கு வந்தால் போதும். இப்போ குழிப்பணியாரம் குழிப்பணியார கல்லை சூடுபடுத்திக்குவோம். அதில் எண்ணெயை ஊற்றி எண்ணெயும் சூடாகிடுச்சு. இப்போ சிம்மில் வச்சுருவோம். இதை வந்து நம்ம ஜாங்கிரி நல்லா மினி ஜாங்கிரி குட்டி குட்டியாக புழிஞ்சு விட்டுக்கலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தீபாவளிக்கு நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனேக்கு உடனே வரும். இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி பணியார கல்லில் ஜாங்கிரி சுட்டு பாருங்கள். எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நம்ம குழிப்பணியார கல்லில் செஞ்சதுனால நமக்கு வந்து சேஃபும் நல்லா கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். இது மாதிரி ஒரு ஸ்பூனு வச்சே நம்ம திருப்பி திருப்பி விட்டுறலாம். இப்போ ஜாங்கிரி வெந்துருச்சு. இதை நம்ம எடுத்துக்குவோம். எடுத்துக்கிட்டு மறுபடியும் நம்ம இந்த மாதிரியே நம்ம எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துக்கலாம்.
புழிஞ்சு விட்டுக்கலாம்.
இதை வந்து நம்ம ஒரு ஜல்லிக்கரண்டியில் எடுத்து எண்ணெயெல்லாம் வடித்த பிறகு நம்ம வந்து சுகர் சிரப்பில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சுகர் சிரப்பில் இருந்தால் போதும். ரொம்பலாம் இருக்கணும்னு தேவையில்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும் சுகர் சிரப்பில் நம்ம எடுத்துருவோம். எடுத்துட்டு பாக்கியும் நம்ம எல்லாத்தையும் இந்த மாதிரியே புழிஞ்சு விட்டுக்கலாம். நூறு நூறு உளுந்துக்கு நமக்கு ஒரு ஒன்றரை கிலோ மாதிரி ஜாங்கிரி வந்துடும். இந்த மாதிரியே நம்ம புழிஞ்சு புழிஞ்சு எடுத்துக்குவோம். இந்த மாதிரி புளியும் போது மட்டும் கொஞ்சம் அடுப்பில் சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். காய் கடையில் காசை கொடுத்து வாங்குறதோட இது நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். செலவும் ரொம்ப குறைவு, செய்கிறதும் ரொம்ப சுலபம். பாருங்கள், நான் எல்லாத்தையும் சுட்டு எடுத்துட்டேன். எப்படி ஒரு நூறு கிராமில் ஒரு தட்டை நிறைய நமக்கு ஜாங்கிரி வந்திருக்குன்னு பாருங்கள். இதை நம்ம புட்டு காட்டுற பாருங்கள், எவ்வளோ ஜூஸியாக நல்லா சுகர் சிரப்லாம் உறிஞ்சி நல்லா மொறு மொறுன்னு நல்லா ஜூஸியாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.